இன்று நான் யாரை பார்க்கணும்?
யாரை பார்க்கணும்?
என் அண்ணனாகப்பட்ட தர்மராஜன்.
இருக்காரா? எங்க இருக்கிறார்?
அவர்
தர்மர்? எங்க இருக்கு?
ஏடா செத்து போயிட்டாருன்னா
இல்ல, எங்க இருக்கிறாருன்னு கேட்டேங்க.
பாடி கூடாரத்தில் என் அண்ணனாகப்பட்ட தர்மராஜன் இருக்கிறார்.
ஆ ஆ
அவரை பார்க்க வேண்டும். அதற்கு முன்பதாக என் தம்பியாகப்பட்ட அர்ஜுனன் இருக்கிறார்.
ஆ ஆமா.
அவரை சந்திக்கணுமில்ல?
அண்ணா
தம்பி
இதோ யாரோ தெரியவில்லை, நமது அண்ணன் தருமரு நம்ம ரெண்டு பேரும் காணப்பட அழைத்திருக்கார்.
நம்மளை புறப்படு போலாம்.
ஆமா, ஆகட்டும் அண்ணா அண்ணா அண்ணா.
ஏங்க யாருங்க இந்த ஜாம கோடைக்கு?
ஆமா,
கோணையா?
ஆ ஓய்,
யோ, முள்ளு மீது நடந்தாலும் மெல்ல மெல்லத்தான் நடப்பேன்.
நீ எப்படியோ நட.
ஏன்னா கால்ல
முதல் வேட்டியா
என் பேர் என்ன தெரியுமா?
நீ முதல்ல சேலையை அவுத்து வச்சுட்டு வேலையை பாரு. இவருதான் தர்மரு.
ஆமா.
ஆனா அவர் கட்டி இருக்கிறது என் சேலை.
ஓ, பழைய பட்டாப்பு வந்து அண்ணா
அர்ஜுனா,
கீழே உட்கார்ந்த
அண்ணா சரண சரணம் அண்ணா. அண்ணா உன் பாதம் தாரு அண்ணா.
உடம்புக்கு
அண்ணா மல்லிகை மலர் கொண்டு
நான் தான் சேலையை கட்டக்கூடாது அப்படின்னு இல்ல, கட்டிக்கிட்டு பெரிய புடிச்ச மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிறேன். நீயா 6300 ரூபா போட்டு எடுத்த?
என்ன இந்த சீலையா 6000?
நீ போ போட. ஆமா 300. சாமி சாமி, இவனுக்கு ஒரு கட்டுறதுக்கு புடவை இல்லாம என் புடவையை தூக்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த பொழப்பு உனக்கு தேவையா?
ஏப்பா
நீ சொல்லுப்பா.
டேய், இத்தனை பேத்துக்கு பின்னால சொல்றீங்க,
சரி, எப்படியோ எப்படியோ நாசமா போ.
என்ன பண்ற பண்றா?
ஏன் சூப்பரா. இது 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 யார் புடவை?
கோயில்ல கொடுத்தது.
இந்த கோயில்ல கொடுத்ததா? ஏங்க இவர் தர்மரா?
ஆமா கேள்விப்பட
ஏங்க இவர் தர்மர் என்ன நேத்து முந்தா நாள் அவரு நம்ம சென ஆட ஓத்துட்டார்,
ஓட்டிட்டாரு ஓட்டிட்டாரு காட்டு தண்ணி.
ஓட்டிட்டு வந்துட்டாரா?
ஏய், நாங்க வனத்துல திரியிறோம்டா.
சரி பாப்பா நாராஜ். ஆமா, அது ஆடு ஓட்டிட்டு சொல்றாரு அண்ணா. அதாவது திருவடிக்கு உன் தம்பியாகி அர்ஜுனனும் அண்ணன் வீமனும் 1000 கோடி வணக்கம் வந்தனம் செய்து இருந்தாலும் அடுத்த நோக்கம்
ஆகட்டும் தம்பிமார்களா, என் பாதத்தை படுத்தபடியால் இந்த பரந்த உலகத்தில் நாம் ஐவர்களும் இனபுரியாத வாழ்ந்திருப்போம். ஆனா என்ன தெரியுமா, யார் என்று தெரியவில்லை.
என்ன?
அண்ணா ஆபத்து என் அபயத்த காரு.
இது மேலிருந்து சத்தம் வருது.
ஆமா, யார் என்று தெரியவில்லை. அண்ணா தர்மனா எனக்கு ஆபத்து, என்னை காப்பாத்துங்கிறாங்க.
ஆமா
இத பாருப்பா, அவர் யாரா இருந்தாலும் சரி போய் காப்பாத்தி சீக்கிரமா நம்ம இந்த வனத்தை கூட்டிட்டு வா.
ஆமா. அண்ணா எதிரியா இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணா தர்ம ஆபத்து, தம்பி வீமா ஆபத்து, விஜயா ஆபத்து, நகுல ஆபத்து, சகாதேவ ஆபத்து என்று ஏதோ நம்ம குரல் கேட்குது.
ம். ஆமா. ஆமா, கேக்குது, கூட்டிட்டு வாப்பா, போய் வா.
போய் கட்டி கொண்டு போய் இடத்துல ஆகட்டும், சென்று வருகிறேன். நீங்கள் அண்ணன் கூட பக்கமா மாதிரி ஆகட்டும்.
ஆகட்டும் அண்ணா வா.
தம்பி
அவர் காரணமா தன்னை விட்டு
அவன் ஆளுக்கும் போது
ஏதோ தெரியல. அதாவது கேசரி மார்க்கமாக, அதாவது ஆகாயத்திலே ஒரு அரசனை கட்டி தலை கீழாகவும் கால் மேலாகவும், அதாவது அந்த மார்க்கமாக கொண்டு போலாம். அவனை என்ன செய்வது தெரியுமா? என் கைலாசம் இந்த ஆகாச வானத்தை விட்டு அவன் தலையில கீழே இருக்கு. கைலாசம்.
ஏடா போயிட்டு டேய் வாடா.
ஏய்
அவன் பின்னால போய் ஓடுதே விட்டுருனாடா.
ஏய், அதாவது
டேய் ஆறா நீ ஓடாத.
அதாவது ஓடுற நாய் கண்டா துரத்துற நாய்க்கு தொக்கா. அவனே அபயம் அபயம் பண்ணல. ஏடா உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா?
இந்த கேடுகட்ட சண்டாளந்தான் என்ன கட்டி இழுத்து போனாப்பா.
பொறுமையாரு. ஏய், அதாவது நீ காத்திரு மார்க்கம் போகும்போது ஒரே வானத்தை விட்டு உன்னை ரதத்தையும் உன்னை இந்த பூமியில இருக்கு. நான் சொல்றேன், ஆமா, நான் யாரு என்று சொன்னால் இவனை விட்டு விடுவாயா?
என் ரதத்தை எரிக்கிறாயே, யாரா நீ? நான் விடுறதுக்காக இவனை பிடிச்சேன். என் தந்தை இடத்துல இவனை கொண்டு போய் சேர்த்து மேல கொண்டு போய். டேய் வாடுதாண்டா,
நான் சொல்றேன், இந்த உடலிலே ஒரு துளி ரத்தம் இருக்க வரை இந்த முறை அதாவது அடிக்கவோ உதைக்கவோ உன்னால் இயலாது. ஓடி போயிரு போ.
ஓடிப்போ. ஏடா ஓடி
அண்ணா பொறுமையா
ஆகட்டும் தம்பி. ஆமா,
எதுக்குப்பா கட்டி இழுத்துட்டு போற?
என் ரதத்தை கீழே இறக்கிறாயே, நீ யார்?
நான் யார் நான் யார் என்று பிறகு சொல்கிறேன்.
இவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
இப்படிப்பட்ட அரசனை நீ தேர்கொடை வந்து கட்டி இழுத்து தலை கீழாகவும் கால் மேலாகவும் கொண்டு போகும் காணும் யார் சொல்.
என்ன என்ன தப்பு பண்ணாரு
என்றால் என் மனைவியை பார்த்து இவன் ஆசைப்பட்டான், மாற்றா மனைவி மீது ஆசைப்பட்டான், இவனை விடுவனா நானு?
என்னது?
அது மட்டுமல்ல, என் பசுமதியில் மேய்க்கும் நல்ல கோணங்களை அடித்து உதித்து அதாகுதம் செய்திருக்கிறான்.
ஆமா,
முதல் குற்றம்.
இது இரண்டாவது குற்றம்.
ஆமா,
முதல் குற்றம் இது என் மனைவிமார்கள் மீது ஆசைப்பட்டான்.
நீ அப்படி
இது இரண்டாவது குற்றம்.
அப்படியா?
குற்றத்து மேல குற்றம் செஞ்சுக்கிறான், இவனை விடுவான்.
அவனை பொறுமையாரு.
போடுதில்ல. ஏடா ஏடா போடுறது
சிறுவனே, நான் சொல்வதை கேள். உயிரும் உடலும் சட்டேனும் உனக்கு உடம்பிலே ஆசை இருந்தால் நீ இவனை விட்டு விட்டு ஓடி போய் பழசிக்க போ.
ஓடி போய்
நீ உண்மை ஏப்பா,
பொழைச்சிக்கோடா.
அப்படியா
நீ இந்த ஆளுக்கு சப்போர்ட் பேசுறீ, நீ யாரு?
நான் யார் இருந்து பிறகு சொல்றேன்.
அந்த ஆளு உனக்கு என்ன ஆகுது?
சண்டை போட்டு சண்டை போட்டு தோற்ற செய்ய.
அப்படியா?
ஆமா, சண்டை போட்டு
சண்டை போடனே ஆசைப்படுறியா? கத்தி வேற உடஞ்சு போச்சு.
அவன்கிட்ட என்ன பேச்சு அவனை போடுதல்ல.
பின்ன உன்னை கட்டிய சுமந்தவனை இவனை கொன்று முடித்து இவனை தலையிலே பிணமாக்கிதான் பிறகு நான் உன்னை
அடி போடு. ரெண்டு பேர்த்துல எவன் செத்தாலும் எனக்கு கவலை கிடையாது. சாவுக்கு யார் வருது?
சண்டைக்கு தயாரா?
அவனா தயார் தயார் தயார்.
இப்ப சொல்றேன், உன் உயிர் மீது ஆசை இருந்தால் ஓடி போயிரு.
நான் ஓடணும்.
ஓடு
உன்னை கண்டு ஓடி விடு என்று சொன்னாய் மூடானி.
ஓடு போட விடு.
ஓடிவிடு என்று சொன்னாய் மூடானி. உன்னை விட்டு போறதுண்டோ வாடா மூட. சாடித்து உன்னை இல்லை எமலோக சேர்ப்பேன். இன்னே அநேக சரங்கள் உண்டு.
மெதுவா தட்டுனா கத்தி உடஞ்சிருக்காது.
உனக்கு கூடு விட்டு உயிர் போக காலமாச்சுதோ கொள்ளுவேன் இந்த வேலை. நில்லு நில்லு. இந்த காடு மலை சடைகள் தாண்டி போக உனக்குள்ள கணவன் விடுத்தேன் பாரலாய்.
ஓடி போயிரு. என்ன ஒரு ஆச்சரியம்!
என்ன என்ன நடந்துச்சு?
நான் விடக்கூடிய பாடமில்ல.
ஆமா,
அவன் காலில் பூமாலையா விழுகிறது.
அதானே
அவன் மீது கூடி பாரமில்ல என் காலில் பூமாலையா விழுகிறது.
விழுகிறது.
என்ன ஒரு ஆச்சரியம்!
ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது உங்க ரெண்டு பேத்துக்குள்ளயும் ஒத்துமை.
அதாவது
You are correct.
ஆமா ஐயா,
தம்பி சிறுவனே, நான் என்னோடு சண்டை செய்து இதுவரைக்கும் சரி நிகரான சண்டை செய்ய யாரும் இந்த உலகத்தில் கிடையாது. நீ சண்டை செய்யற சரியாக நீ விடும் பானையை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறது, நான் விடும் பானம் உன் பாத்திரத்துக்கு மன்னிப்பு கேட்கறது. இதுல ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு.
ஆமா ஆமா,
சண்டை செய்வதற்கு முன்பதாக குலம் கோத்திரம் அறிந்து தாய் தந்தைகள் அறிந்து பிறகு சண்டை செய்வோம்.
ஆமா, ஏன்னா
இது கரெக்ட்.
நீ ஒரு காலம் என் கையில் சாவற
ஆமா,
அப்படிங்கிறப்பா அப்படின்னு இல்ல, ஒரு காலம் என் கையில நீ மடிய
நான் ஜாவரேன்.
அப்படி மனசுல நினைச்சிட்டு இருக்கிறியா நீ?
இன்னார் விட்டு பையன் இவன் கையில செத்தானு அங்க சேரி போக முடியல. அதனால குளம் கோத்திரம் சாதியம் அப்பம்மா தெரிஞ்சு சண்டை செய்வாங்க.
ஆமா,
எதுக்கு வேண்டாம், ஓடி போய்.
வாங்க. நான் யார் என்று கேட்கிறாய்?
ஆமா,
சுரல் 33 கோடி தேவர்களுக்கும் அனைத்து தேவர்களுக்கும் முதன்மையா தேவனா விளங்கப்பட்ட தேவ கோமான் இந்திரனுக்கும் இந்திராணிக்கு பிறந்த என் பையன் சித்திரஜானன்.
ஆமா சாமி,
உயிர் தப்பிக்க, உயிர் தப்பிக்க எங்க அப்பா பேர் சொல்றியாடா?
கிடையாது கிடையாது, இல்ல இல்ல. யாரு ஏய், உங்க அப்பா யாரு?
ஆறப்பா பேர் ஆறா சொல்றது? ஏய், என் தந்தை இந்திரன், உன் தந்தை தாய் தந்தை யாரா?
யாரு உங்க அப்பா? எங்க பொண்ணு தானே?
எங்க அப்பா சொல்லிருக்காரு, பூலோகத்திலே நான் பேருக்கு தான் அப்பை பாண்டு மண்ணு உன்னை பெற்றோரு தெய்வம் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிருக்காரு. அவர் பேரு ஏதோ சொல்றான், நாமளும் உண்மை சொல்லுவோமே. தம்பி, என் அப்பா பேருக்கு பாண்டு மன்னன், என்னை பெற்றவர் அதாவது தேவேந்திர மன்னன்.
ஏய், மூடுறா வாயை.